வெறும் 200 ரூபாய்க்கு எப்படி சூப்பர் டாப்ஸ்ன்னு பாருங்க. சூட் ஒன் கிளாத், நல்ல செம்மையான ஒரு super neck pattern, just 200 rupees. Popcorn tops தான் நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்ப்பீங்க. பாப்கார்ன் ஷால் வெறும் 50 ரூபா எல்லாம் இருக்குங்க. இது 50 ரூபா தானா? வேற லெவலில்.
ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய Madurai Thamilachi சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ மதுரையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஜெயம்பே சாரீஸ்லேருந்து வரப்போகுதுங்க. இந்த கடைக்கு வரணும் அப்படின்னா மதுரை Vilakuthoon வந்துருங்க. விளக்குத்தூணில் ஹரிஸ் பேக்கரிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க ஸ்ரீ ஜெயம்பே சாரீஸ் இருக்குது. ஸோ இன்னும் எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா இந்த சைடு உங்களுக்கு வந்து நாச்சியாஸ் இருக்கும். நாச்சியாஸுக்கு அப்படியே ஆப்போசிட். ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே ஹரிஸ் பேக்கரி இருக்கும். ஹரிஸ் பேக்கரிக்கு அப்படியே ஆப்போசிட். ரொம்ப ரொம்ப மெயினான லொக்கேஷனில் தான் கடை இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு கடை லொக்கேட் ஆயிருக்கு. ஹரிஸ் பேக்கரிக்கு ஆப்போசிட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இங்கே சூப்பர் சூப்பரான ஆஃபர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க நீங்கள். வேறு லெவல் ஆஃபர் உங்களுக்கு 125 ரூபாய்க்கு டாப் கலெக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சூப்பரான ஆஃபர் சேலும் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஃபுல் கலெக்ஷன் தான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துடலாம் வாங்க.
நம்ம ஜெயம்பே சாரீஸ்ல எப்பவுமே ஆஃபர் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த தடவை இவங்க கொடுக்கக்கூடிய ஆஃபரை கேட்டீங்கன்னா அதிர்ச்சி ஆயிருவீங்க. எந்த டாப் எடுத்தாலும் 125 ரூபாங்க. இப்போ அள்ளி எறிகிற அம்புட்டுமே 125 ரூபா. நீங்கள் வந்து டக்குன்னு கேட்சப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 125 ருபீஸில் டாப்ஸ் சூப்பர் சூப்பராக அழகழகாக டிசைன் டிசைனாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 125 தான். இதில் என்ன சைஸ் ஜி வருது?
எக்ஸல் சைடு ஓப்பன் மட்டும் தான் 150.
எக்ஸல் சைஸ் மட்டும் 125. Side open, 3/4 hand, XL size, ஃபுல்லாக பிரிண்டட் குர்த்தி கலெக்ஷனு 125. ரேயானா இல்லை இது என்ன துணி?
Rayon full and full guarantee, 101% guarantee.
rayon. okay, ஃபுல்லாக ரேயானு. Okay, சூப்பருங்க. வெறும் 125 ரூபா தான். 125 ருபீஸ். சிங்கிள் பீஸ் ரேட்டா இல்லை ஹோல்சேலாக எடுக்கிறவங்களுக்கு இந்த ரேட்டா?
எப்படி வேணும் எடுக்கலாம், உங்களோட சைஸ்.
எப்படினாலும் எடுக்கலாம். 10 பீஸ் வேணாலும் 125 ரூபாய்க்கு எடுக்கலாம். இல்லை எனக்கு ஒரே ஒரு சிவப்பு கலர் இது மட்டும் போதும்னா ஒன்று மட்டும் 125 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆன்லைனில் அனுப்புவீங்களா?
அனுப்ப முடியாது, தீபாவளி வரைக்கும் எதுவும் அனுப்ப முடியாது.
ஓகே, தீபாவளி வரைக்கும் ஆன்லைனில் அனுப்ப முடியாது. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஆன்லைனில் கேட்டிங்கனாலும் கொஞ்சம் ரிஸ்க் தான். மேக்ஸிமம் நீங்கள் டேரக்ட் பர்ச்சேஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். பல்காக நீங்கள் 5000 ரூபாய்க்கு மேலே எடுத்தீங்க, ஹோல்சேல் பார்ட்டி, நீங்கள் ஹோல்சேலில் கடை வச்சிருக்கீங்க, வியாபாரம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தாராளமாக அவங்க ஆன்லைனில் அனுப்புவாங்க, டிரான்ஸ்போர்ட் மூலமாக அனுப்புவாங்க. 125 ரூபா பீஸ் எவ்வளோனா ஓகே, ஆன்லைனில் அனுப்பிடலாம்.
மொத்தமாக 5000 10,000 எடுத்தால் ஆன்லைன் அனுப்பலாம்.
ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறவங்க கண்டிப்பாக நேராக தான் வரணும்.
ஆமாம், ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கிடையாது.
ஜெயம்பே சாரீஸ், மதுரை Vilakuthoon, ஹரிஸ் பேக்கரிக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் லொக்கேட் ஆயிருக்குது. இங்கே டேரெக்டாக வந்து தான் நீங்கள் எடுக்கணும். ஒரு பீஸ் வேணாலும் வாங்கிக்கோங்க. வீடியோவில் சொல்கிற ரேட்டு தான் 125 ரூபா தான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நேராக வரணும். 125 மட்டும்தான், எக்ஸல் சைஸ் மட்டும்தான் இருக்குது.
எப்படி ஹரிஸ் பேக்கரி ஆப்போசிட்.
எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்க. இப்போ ஹரிஸுக்கு அப்படியே ஆப்போசிட்டு சூப்பராக இருக்குது பாருங்க. ஜெயம்பே சாரீஸ்க்கு வந்துருங்க. ஸ்ரீ ஜெயம்பே சாரீஸ்ல இன்னும் நிறைய ஆஃபர் இருக்குங்க. இது எல்லாமே வெறும் 125 ரூபானா நம்பவும் முடியுது, நம்ப முடியல தான். பட் ஆஃபர் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வா, செம்ம டிசைனு அள்ளி குமிச்சுக்கிருக்காங்க. எல்லாமே எக்ஸல் சைஸ். எக்ஸல்ல மட்டுமே இவ்வளோ வெரைட்டிஸ், ஃபுல்லாக பிரிண்டட் குர்த்திஸ். இதெல்லாம் நீங்கள் வெளியில் போய் வாங்குனீங்கன்னா என்ன ரேட் வரும்னு உங்களுக்கே தெரியும். பட் உங்களுக்கு சரியான தீபாவளி ஆஃபர், தரமான தீபாவளி ஆஃபர், வேற லெவல் ஆஃபர். வெறும் 125, 125 ருபீஸ் ஒன்லி. ஓகேவா? இங்கே பாருங்க, கஸ்டமர்ஸ் ஃபுல்லாக இருக்காங்க. அதனால நம்மளால ஓப்பன் பண்ணி காமிக்க முடியல.
இது ஃபுல்லாக 200.
ஸோ நம்ம வந்து டக்கு டக்குன்னு அப்படியே சும்மா உங்களுக்கு வியூ மட்டும் காமிக்கிறோம்.
இந்த எப்படி வரும் ஃபுல்லாக 200 இந்த டைப் தான் இருக்கும்.
200.
Full and full work இந்த மாதிரி இருக்கும்.
okay, 200 ரூபா தானா?
200 தான்.
சூப்பருங்க.
Side open, umbrella side open எதை எடுத்தால் 200 தான்.
okay, செம. ஓகே, இதெல்லாம் எல்லா கடையிலையுமே ரேட் கூடல விற்கிறாங்க. 2 டோனுங்க, செமையாக இருக்குது.
ஓன்லி இப்போ தீபாவளிக்கு மட்டும் தான் ஆஃபர். ஹோல்சேல் ரேட் தான், ரீட்டைல் பிரைஸ் கொடுக்க போகிறேன்.
ஓகே, செம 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 சூப்பர். ஒரு பீஸ் எடுத்தாலும் 200 ரூபா தான். ஒரு பீஸ் கூட நீங்கள் நேரில் வந்து எடுத்துக்கோங்க, 200 ரூபா தான்.
இதே இந்த ரேட் தான் வரும்.
செம இல்லை? ஹோல்சேல் எடுக்கிறவங்களுக்கு இதே விலை தானே, இல்லை இன்னும் கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
ஒரே ரேட் தான்.
ஒரே ரேட்டு தான்.
ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுக்கு ஒரே ரேட் தான்,
ஓகே, சூப்பர் சூப்பர். இது 200 ரூபா தானா?
200.
பாக்ஸ் எம்ப்ராய்டரி ரேயான 3/4 ஹேண்டு ஸ்ட்ரைட் கட்டு, வெறும் 200, 200 ரூபா தான். சூப்பராக இருக்குங்க, செம.
இது 2000 பீஸ் அவனுக்கு கிடைக்கும் எப்போவுமே.
ஓகே ஓகே, வெறும் 200. 200 ரூபாய்க்கு என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு அப்படியே பாருங்க.
பீஸ் மட்டும் பாருங்க, கலர் டிசைன் மட்டும் நீ பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக. இதில் எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கோ, டிசைன் நிறையா வச்சுருக்காங்க.
5000 பீஸ் அவனுக்கு கிடைக்கும் அவனுக்கு எப்போவுமே.
ஓகே ஓகே, இதில் அம்பர்லா வருமா இல்லை ஃபுல்லாமே ஸ்ட்ரைட் கட் தானா ஜி?
சைடு ஓப்பன் அம்பர்லா ரெண்டு கலந்துருக்கு.
ரெண்டுமே கலந்துருக்கு. சூப்பருங்க. இங்கே பாருங்க, தரமான ஆஃபர், வேற லெவல் போங்க. வாவ், இங்கே பாருங்க, அள்ளி குமிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதை எடுத்தாலும் 200 ரூபா தான். ஜஸ்ட் 200 ருபீஸ் ஒன்லி. எந்த பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, 200 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஓகேவா? ஜஸ்ட் 200க்கு சூப்பர் சூப்பரான விதவிதமான அழகழகான கலெக்ஷன், வேற லெவல் ஆஃபர் உங்களுக்கு ஜஸ்ட் 200 ருபீஸ்க்கு நம்ம ஜெயமேல கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் செம்மையாக இருக்கேங்க. அதெல்லாம் ஓப்பன் பண்ணி காமிக்க சொல்கிறேன் நான், சரியா? இங்க பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்குது. அடாடாடாடா, அதுவும் கேட்லாக் கூட இருக்குது. நீங்களாம் வியாபாரத்துக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பர் இதுதான். ஏன்னு கேளுங்களேன், டக்குன்னு இந்த மாதிரி கேட்லாக் காமிச்சு நீங்கள் பாட்டுக்கு விற்றுட்டு போயிடுவீங்க. செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, வேற லெவல். 200 ரூபா, 200 ரூபா, ஜஸ்ட் 200 ருபீஸ் ஒன்லி. சிங்கிள் பீஸோட ரேட் 200. ரீட்டெயிலில் வேணால் டேரெக்டாக தான் வரணும். ஆன்லைனில் நீங்கள் எடுக்கிறதுனா 5000 ரூபாய்க்கு மேலே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோடு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேவா?
கட்டு கட்டு கூட எடுக்கலாம்.
இல்லை ஓகே, ஒரு கட்டாக எடுத்தாலும் எடுக்கலாம்.
இப்படி கட்டு கட்டு தான் வரும்.
நீங்கள் வந்து ஹோல்சேல் வியாபாரிகள்னா உங்களுக்கு இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, தனித்தனியாக நீங்கள் வந்து பிடிச்ச பீஸை சூஸ் பண்ணி கலந்து கலந்து எடுத்துக்கலாம்.
ஹோல்சேலுக்கு இப்படி கட்டு தான் எடுக்கணும் மொத்தமாக.
அதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ். கட்டு கட்டாக எடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. பிடிச்சதை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 200 ரூபா தான். எந்த பீஸ் எடுத்தாலும் 200 ரூபா தான்.
இது ஃபுல்லாக இந்த ரேட் தான்.
முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது 1-2 பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃபுல் க்ரௌடு. சரி, உங்களுக்கு ஆஃபர் கொடுக்கணுமேன்றதுக்காண்டி தான் வீடியோ கொடுத்துட்டு இருக்காங்க, நம்மளும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால நம்மளால் எல்லாத்தையும் காமிக்க முடியல, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு சில பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஜி, இதில் சைஸ் என்னென்ன சொன்னீங்க?
எக்ஸல் மட்டும் தான்.
எக்ஸல் மட்டும் தான். ஒன்லி எக்ஸல், ஒன்லி எக்ஸல் ஆஃபருங்க.
அத்தனை பீஸ் அவனுக்கு கிடைக்கும்.
ஓகே, நீங்கள் பாருங்க, போதும் போதும் போதுன்ற அளவுக்கு எப்போ இவ்வளவா இவ்வளவா அடுத்து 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 அப்படின்ட்டு ஒரு கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணுற அளவுக்கு ஆஃபர் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபுல்லாக கூட்டமாக இருக்கனால தாங்க நம்மளால் வந்துட்டு ஒவ்வொரு பீஸையும் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வெறும் 200 ரூபாய்க்கு எப்படி சூப்பர் டாப்ஸ்ன்னு பாருங்கள். செம்மையான டாப்ஸ், தரமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. குவாலிட்டியுமே ஓகே, the best. இந்த ரேட்டுக்கு என்ன பெஸ்ட்டாக கொடுக்கணுமோ அந்த மாதிரிக்கு பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது. 3/4 ஹேண்ட் அழகாக இருக்குது. இன்னும் நிறைய பீஸ் உங்களுக்கு காமிக்க முடியல, முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது காமிக்கிறோம். ஓகேவா? ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
கூட்டம் பாரு, எத்தனை கூட்டம் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் நிற்கிறாங்க.
ஆமாம், ஃபுல்லாக கூட்டமாக இருக்காங்க, அதனால தான். சரியா? இதெல்லாம் 2 டோன் கிளாத்து, நல்ல செம்மையான ஒரு super neck pattern, just 200 rupees. 200 ரூபாய்க்கு அருமையாக கொடுக்குறாங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் கேரண்டி, ஒன்றுமே ஆகாது. 1 இயர்ஸ் கேரண்டி.
ஓகே, ஒன்றும் ஆகாது. ஓகே ஓகே, 200 ருபீஸுக்கு சூப்பராக கொடுக்குறாங்க.
துணிக்கு எதுவும் ஆகாது.
ஹோல்சேல் வியாபாரிகள் இருந்தீங்கன்னா நீ மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுக்கும்போது, ஆமாம், pure cotton அது.
ஏன் கிடையாது, பியூர் காட்டன் இது. Pure cotton total.
Okay, mix and match பண்ணி ஹோல்சேல் வியாபாரிகள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா செட்டாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம். Super cotton. ஆனால் எப்படி காட்டன்னா சாயம் போகுமா இல்லை இதுவும் கேரண்டி இதானா?
காட்டன் எதுவும் ஃபுல் கேரண்டி வந்து சொல்கிறேன், 1 இயர்ஸ் கேரண்டி.
நெக்கை பாருங்க, வேற லெவலில் இருக்குது. ஜுவல் நெக் அந்த பேட்டர்னே தோத்து போயிடும் போல இருக்கு, அந்த அளவுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. செமையா இருக்குது. இதெல்லாம் box embroidery pattern, rayon, heavy rayon, just 200, 200 ரூபா மட்டும்தான். சூப்பர்ண்ணா. செம. வியாபாரத்துக்கு இப்படி கட்டு தான் எடுக்கணுமா? மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்ல?
கட்டுது கட்டுது எப்படி வரும்? எப்படியானும் இதே 11 பீஸ் 11 கலர் தான் வரும், சிங்கிள் வராது.
எப்படி வேணா எடுத்துக்கலாம்.
எல்லாமே கலர் கலர் தான்.
ஓகே, எல்லாமே கலர் தான் வரும். ஓகே, செட்டாக எடுக்கணும்னா எடுத்துக்கலாம், இல்லை பிடிச்சதை எடுத்துக்கலாம்ல 5000 ரூபாய்க்கு.
ஒரு சேம் சேம் என்ன ஒரு கட்டுக்குள்ளே 11 பீஸ் 11 கலர்.
ஓகே, ஆ
இந்த இருக்குல்ல பாருங்க, இந்தா ஒரு பீஸ் சேம் வராது.
ஆ
இது ஒரு கலர், இது ஒரு கலர், 11 11 கலர் வரும்.
ஓகே ஓகே. இப்போ இந்த செட்டை எடுத்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு வந்து 11 பீஸ் வருதுன்னா 11மே 11 கலருங்க.
11 பீஸ் வரும்.
ஸோ உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எது எது பிடிக்குதோ, எது எது வேணுமோ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை இதில் ஒன்று இந்த 125 ரூபாவில் ஒரு 4-5 அப்படியும் எடுத்துக்கலாம்.
இந்தா பாருங்க, இப்போ அள்ளிருக்கு பாருங்க. இந்தா எடுக்குது பிள்ளை போகிறாங்கன்னா எடுத்து போயிட்டு இதுதான் எடுத்துட்டு வர ஆள் ஃபுல்லாக இதான் எடுத்து போயிட்டுருக்கான்.
ஓகே, பூரா இதான் எடுக்கிறாங்க இப்போ. ஓகே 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 ஓகே, ஃபுல்லாக தான் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. ரைட்டு.
இந்த இதை இருக்க கலர் பாருங்க.
ஓகே,
கலர் இந்த எல்லாம் கலரே கிடைக்காது இந்த ரேட்டுக்கு.
ஆ செம்மையாக இருக்குது பாருங்க. அப்படியே ஓப்பன் பண்ணுங்க, நான் அதை பார்ப்போம். சூப்பராக இருக்கே, செம்ம. இதுவும் காட்டன் தானா?
Pure cotton
pure cotton, செம்ம சூப்பராக இருக்குது. இதுவும் 200 ரூபா தான். ஜஸ்ட் 200 ருபீஸில் செம்மையான டாப்ஸாக இருக்குது. எக்ஸல் தான் எல்லாமே. என்னன்னா ஓகே,
எக்ஸல் தான். இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது எப்படி 150 கலர் இருக்கும்.
செட்டு 4 கலர்.
இது நிறையா கலர், கணக்கு இல்லாமல் கலர்.
ஓகே, ஓ டிசைன் நிறையா இருக்குது.
இது ஃபுல்லாக கலர், அத்தனை கலர் வேணும் கிடைக்கும். இது எல்லாமே இதுதான்.
ஓகே, இது ஃபுல்லாக கலர்ஸ் தானா? அடேங்கப்பா, அள்ளி குமிச்சிருக்கீங்க உங்களையே.
கீழே இருக்கிற கலர்ஸ் இது.
இங்கே A to Z varieties நிறையா இருக்குது. எக்கச்சக்கமான டாப் வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரெண்டிங் யூனிக் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஐட்டம்லாம் 250 ருபீஸ்க்கே கொடுத்துட்ருக்காங்க. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது போக இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. A to Z varieties உங்களுக்கு இங்கே டாப்பில் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய டிசைனர் கலெக்ஷன்லாம் நம்மளால் காமிக்க முடியல, ட்ரெண்டிங் கலெக்ஷன் டிசைனர் கலெக்ஷன்லாம் காமிக்க முடியலங்க. அண்ட் சாரீ வெரைட்டிஸும் நிறைய வச்சுருக்காங்க. காட்டன், டிஷ்யூ காட்டன், ஸ்டோன் இருக்குது. இந்த மாதிரி தீபாவளிக்கு தேவையான சாரீஸ், அது போக இன்னும் நிறைய கலெக்ஷன், எக்கச்சக்கமான varieties collections, A to Z collections எல்லாமே இருக்குது.
இந்த popcorn துப்பட்டாலாம் 50 ரூபா தான் வரும்.
ஓகே, பாப்கார்ன் துப்பட்டா வச்சுருக்கீங்களா? என்னங்க சொல்கிறீங்க? இந்த மாதிரி XXLலையும் உங்களுக்கு வந்து கலர்ஸ் எல்லாமே இருக்குது.
இது 200 காமிச்சார்.
இப்போ பாருங்க.
இதுதான்
ஓ, 200 இதுதானா? XXL 200 தானா?
எக்ஸல் டபுள் எக்ஸல் எது
ஓ சூப்பருங்க. இதை சொல்லவே இல்லை பாருங்க. XXL இதுவும் 200 தாங்க. எப்படின்னு பார்த்தீங்களா? எல்லாமே வெறும் 200 ரூபா தான். XXLையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதே இது கூட XXL ஓகேவா? எல்லாமே எல் சைஸ், எல் சைஸும் 200 தானா?
எல்லாமே ஒரே ரேட் தான். எது
எல்லாமே ஒரே ரேட்டு தான். எந்த சைஸ் எடுத்தீங்கனாலும் ஒரே ரேட்டு தான். வெறும் 200 200 மட்டும்தான். அப்பா, அந்த நெக் பேட்டர்னுக்காண்டியே நீங்கள் வாங்கலாங்க. இதை பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நெக் பேட்டர்ன் அருமையாக இருக்குது. கலெக்ஷன் அள்ளி குமிச்சிருக்காங்க. நம்மளால் வீடியோ தான் எடுக்க முடியல, அதனால் நேரில் வந்து பார்த்து பிடிச்சதை எடுத்துக்கோங்க. ஃபுல் ஸ்டாக் இருக்காண்ணா?
அத்தனை பீஸ் ஆனால் வரைக்கும்
ஓகே, ஃபுல் ஸ்டாக் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். பாப்கார்ன் ஷால் இப்போ சொன்னார் இல்லையா, 50 ரூபா. பாப்கார்ன் டாப்ஸ் தான் நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்ப்பீங்க. பாப்கார்ன் ஷால் வெறும் 50 ரூபா. எல்லா கலர்ஸுமே கிடைக்குது அதில்.
ஆல் கலர்.
ஓகே, சூப்பராக இருக்குங்க ஷாலு. பா, துணி, இந்த துணியே வேறு லெவல் தான் எப்பயுமே.
இது சால் 50 ரூபா தான். இதே எடுத்தால் 50 ரூபா தான்.
ஓகே, நல்லா ஷைனிங்காக செமையாக இருக்குங்க.
எல்லாம் பூனம் சில்க் ஐட்டம், காப்பர் சில்க், இதே 50 ரூபா தான்.
ஓகே, எது இது 50 ரூபாயா?
இது 50 ரூபா தான்.
என்ன சொல்கிறீங்க? இப்போ இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இது 50 ரூபா தானா? வேறு லெவலில் உண்மையிலே செம்ம தான் போங்க. ஜஸ்ட்டு 50 ருபீஸ். உடச்சி காமிக்க சொல்கிறேன் நான், காமிக்கிறாங்க அவங்களே. இங்கே பாருங்க, வா வாவ், 50 ருபீஸ். இதெல்லாம் 110 ரூபாய்க்குலாம் எல்லோரும் விற்கிறாங்க. எப்படி 50 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க? நம்பவே முடியலையே, அதிர்ச்சியாக இருக்குது. ஜஸ்ட் 50 ருபீஸ். தீபாவளிக்கு என்ன அடிச்சு தூக்கணும் மக்களை.
2.25 மீட்டர் வரும்.
கஸ்டமர்லாம் இங்கே தான் வரணும்னு ஒரு நினப்பில் ஆஃபர் அள்ளி கொடுத்துட்டீங்க போலயே. 2.25 மீட்ரு வெறும் 50 ரூபா தான்.
இதுதான் ஆஃபர் ஸ்பெஷல் தீபாவளி இந்த வருஷம் மாடல் 850 ரூபா தான்.
ஆ, எவ்வளோ கொடுக்குறீங்க? 850?
வெறும் 850 ரூபா தான்.
என்ன ஜி சொல்கிறீங்க?
எல்லா கடையும் 3300 ரூபா விற்கிறது.
ம், ஆமாம், 1300, 1200, 900.
இதை இங்கே வெறும் 850 ரூபா. எதை எடுத்தால் 850 ரூபா.
எந்த சைஸுக்கு 850? எல்லா சைஸுமே வா?
எல்லா சைஸ், எந்த சைஸ் வேணாலும் எடுத்து போகலாம்.
என்னங்க சொல்கிறீங்க? சூப்பருங்க. வெறும் 850 ரூபாய்க்கு இதை எப்படிங்க கொடுக்குறீங்க?
நீங்கள் ஸ்க்ரீன் ஷாட் எடுத்து கூட எடுத்து வரலாம்.
ஓகே, செம்ம. இங்கே பாருங்க, ஒரு பீஸ் வேணுனாலும் இதை வந்து ஆன்லைன் அனுப்புவீங்களா இல்லை இதுவுமே 5000 பர்ச்சேஸ் பண்ணாதானா?
எப்படி இல்லை, எது ஆன்லைன் வேணும் கிடைக்கும்.
ஓகே, இது வந்து கொஞ்சம் ஹெவி பட்ஜெட்னால இந்த ஐட்டம் மட்டும் ஒரு பீஸ் வேணால் நீங்கள் ஆன்லைன் வாங்கிக்கலாம். இதில் கலர் சார்ட்ஸ்னு பொறுத்தளவுக்கு ஒரு 4-5 கலர் சார்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் வாங்கிக்கலாம். சைஸ் சொன்னீங்கன்னா உங்களுக்கு போட்டு விட்ருவாங்க.
இருக்க ஒரு வாரம் தான் இது இருக்கிறது கம்மியாக தான்.
சூப்பருங்க.
நான் பண்ணுறதா இருக்க காலி ஆனால் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ஓகே, காலியானா அதுக்கப்புறம் கிடையாது. இந்த பார்ட்டி வியர் ஐட்டம் இதுவும் 850 தானா?
இது எல்லாமே இதை எடுத்தால் 850 ரூபா தான்.
எதை வேணாலும் அள்ளிக்கங்க.
எதை ஒன்றும் எடுத்து போகலாம் ஃபுல்லாக.
850, 850, 850. சூப்பருங்க. இதை தாங்க இந்த தீபாவளிக்கு ட்ரெண்டு. பெரிய கடைலாம் 2000 ரூபாய்க்கு விற்கிறாங்க இதை.
1500 ரூபா. எந்த கடைக்கு போனால் 1500 ரூபா விற்கிது ஃபுல்லாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சூப்பர். இவங்க கடையில் 850 ரூபானா எனக்கே நம்ப முடியல. சீரியஸ்லி செம்ம rate, super cheap budget. Wow, அழகாக இருக்குது பாருங்க. வெறும் 850 ரூபா தான். ஜஸ்ட் 850 ருபீஸ்.
இதுதான் இந்த வருஷம் தீபாவளி ஸ்பெஷல்.
அப்படியே துணி எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். செம்ம துணி. 850 ருபீஸ் தான். தீபாவளி ஸ்பெஷல் ஐட்டம் 850. லெகின்ஸ்லாம் 100 ரூபாயிலேருந்தே உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்த ஐட்டம்க்குலாம் மேட்சிங் மேட்சிங்காக லெகின்ஸ் வாங்கணும் அப்படின்னா A to Z எல்லா கலர் வெரைட்டிஸும் உங்களுக்கு இருக்குது. டாப்ஸ்லாம் இன்னும் நிறையா இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் யூனிஃபார்ம் டாப்ஸ். ஒரே மாதிரி நீங்கள் வந்துட்டு வேறு வேறு சைஸில் ஒரு 50 பேர் வந்தீங்கனாலும் அட் அ டயத்தில் நீங்கள் டாப்ஸ் வாங்கி போயிடலாம். அது ஃபுல்லாக யூனிஃபார்ம் டாப்ஸ் தான். எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா, அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. ஆனால் அது போக பிராண்டட் லெகின்ஸ்லாம் 150 ருபீஸ்க்கே கொடுத்துட்ருக்காங்க. சூப்பர் பிராண்ட், நல்ல வெரைட்டி, யூனிக் ஐட்டம் 150லேருந்தே கிடச்சிட்டு இருக்குது. A to Z collection varieties எல்லாமே இங்கே இருக்குது. ஷால்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சொல்லவே தேவையில்ல. அவ்வளோ கம்மியான ப்ரைஸ். அண்ட் பாவாடை கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாவாடை ஐட்டம்ஸ்லாம் அவ்வளோ சீப்பு, செம்ம சூப்பரான வெரைட்டி. பாவாடைலாம் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பட்ஜெட்டுக்கே, மார்க்கெட்டை விட கம்மியான பட்ஜெட்டுக்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இது பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் மார்க்கெட் பட்ஜெட் என்ன, இவங்க என்ன கொடுக்குறாங்க அப்படின்றது.
இதான் 70 ரூபா.
70 ரூபா. ஓகே, பாவாடை 70 ரூபா, 70 ருபீஸ். 7 பார்ட்டா 8 பார்ட்டா இல்லை எல்லாம் ஒரே ரேட்டா?
7 பாட்டு 8 பாட்டு எது எடுத்தா சரி.
எதை எடுத்தாலும் ஒரே விலை தான். அள்ளிக்கங்க அள்ளிக்கங்க. ஜஸ்ட் 70 ருபீஸு. 70 ருபீஸில் பாவாடை மங்கை பிராண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 ஒரே ரேட்டு தான், 8 பார்ட்டும் ஒரே ரேட்டு தான். கலர்ஸ் உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸை வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ் கேட்டு கால் பண்ணாதீங்க. 5000 ரூபாய்க்கு மேலே எடுக்கிறவங்க மட்டும் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கடைக்கு டேரெக்டாக வந்துடுங்க. தீபாவளி வரைக்கும் கண்டிப்பாக ஆன்லைன் சேல்ஸு, சிங்கிள் பீஸ் கிடையாது. இந்த ஒரு ஐட்டத்துக்கு மட்டும் எக்ஸப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் கலர் மட்டும் சொன்னீங்கன்னா அவங்க அனுப்பிடுவாங்க. அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா, கொரியர் சார்ஜ் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான். மற்றது எதுவுமே வந்து நீங்கள் 5000 ரூபாய் குறைஞ்சு வாங்க முடியாது. ஓகேவா? இது தீபாவளி ஸ்பெஷல் ஐட்டம் அப்படின்னால இந்த டாப்ஸுக்கு மட்டும் அப்படி ஒரு ஆஃபர்.
70 ரூபா தான். பாவாடையை பாருங்கள், எவ்வளோ பாவாடை கலர்ஸு சூப்பருங்க. எல்லாமே ஒரே விலை தான். ஆனால் அது போக A to Z varieties collections இருக்குது. ஹோல்சேல் வியாபாரிகளோ இல்லை வீட்டுக்கோ நீங்கள் கட்டுக்கட்டாக எடுக்கிறாலும் எடுக்கலாம். இல்லை வீடியோ காலை போடுங்க. உங்களுக்கு தேவையான பாவாடை, சேலை, ட்ரெஸ்ஸு எல்லாமே 5000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. ஓகேவா? ஓகே மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நீ உங்களோட ஐட்டம்ஸ் இன்னும் நிறைய இருக்குது, குடோன்ஸ்லேயும் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் நம்மளால் காமிக்க முடியாது, ஏன்னா கூட்டம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க. நம்ம உங்களுக்கு நிப்பாட்டி நிப்பாட்டி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அண்ட் ஐட்டம்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் ஜெயம்பே சாரீஸில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க டேரெக்டாகவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ கண்டிப்பாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த மாதிரி சூப்பரான அருமையான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா? பாய் பாய்.